இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஏற்படுத்தப்பட்ட பனிப்போர் சூழ்நிலைகளில் மிக முக்கியமான பிரச்சனையான பெர்லின் சுவர் தகர்க்கப்பட்ட ஒரு பிரச்சனையை பற்றியும், அதற்கு பின்பாக இந்த சோவியத் யூனியனில் ஏற்படுத்தப்பட்ட பிளவான டிஸ்இன்டகிரேஷன் ஆஃப் சோவியத் யூனியன் என்ற ஒரு டாபிக் பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? முதலில் நாம் இந்த பனிப்போர் சூழ்நிலையில நினைவு சின்னமாக விளங்கக்கூடிய பெர்லின் சுவர் ஏன் கட்டப்பட்டது, அதன் பிறகு மக்கள் எழுச்சியின் முன்பாக இந்த பெர்லின் சுவர் எவ்வாறு தகர்த்தெறியப்பட்டது, இதற்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய காணொலியில நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? உறவுகள் அனைவருக்கும் kalvi valaagam முத்துக்குமரன் ஆசிரியரின் அன்பான வணக்கம். இந்த இரண்டாம் உலகப் போருக்கு காரணமான ஒரு நாடு எதுனா அது ஜெர்மனி தான். இந்த இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்ற நாடுகளின் கூட்டணியான அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்து, பிரான்ஸ், சோவியத் ரஷ்யா போன்ற நாடுகள் இந்த இரண்டாம் உலகப் போரில் தோல்வியடைந்த நாடான ஜெர்மனி மீண்டும் தலை தூக்காமல் இருப்பதற்காக இந்த ஜெர்மனியை 4 மண்டலங்களாக பிரித்து ஆட்சி செய்தன. இதில் சோவியத் ஐக்கியத்தின் அதிபரான ஜோசப் ஸ்டாலின் இந்த போலந்து, ஹங்கேரி மற்றும் செக்கோஸ்லோவாக்கியாவை இணைத்து கிழக்கு ஜெர்மனியை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர எண்ணினார். இதன்படி ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி, கிழக்கு ஜெர்மனி என்று இரண்டாக பிரிக்கப்பட்டது. இவ்வாறு இந்த ஜெர்மனி பிரிக்கப்பட்டதற்கு பின்பாக மேற்கு ஜெர்மனி அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு கட்டுப்பட்டும், இந்த கிழக்கு ஜெர்மனி சோவியத் ஐக்கியத்திற்கு கட்டுப்பட்டும் செயல்பட்டு கொண்டிருந்தது. இந்த மேற்கு ஜெர்மனியில் அமெரிக்க ஐக்கிய நாட்டினால் அறிமுகப்படுத்தப்பட்ட மார்ஷல் திட்டத்தின் மூலமாக இந்த மேற்கு ஜெர்மனி செலுத்தோங்கியது. ஆனால் கிழக்கு ஜெர்மனியின் பொருளாதார வளர்ச்சியில இந்த சோவியத் அரசாங்கம் மிகப்பெரிய அக்கறை செலுத்தவே இல்லை. அதனால கிழக்கு ஜெர்மனியில் வாழக்கூடிய இந்த ஜெர்மானிய மக்கள் மேற்கு ஜெர்மனியை நோக்கி இடம்பெயர ஆரம்பிச்சாங்க. இப்படி இந்த ஜெர்மானிய மக்கள் கிழக்கு ஜெர்மனியிலிருந்து மேற்கு ஜெர்மனிக்குள் நுழைவதை தடுப்பதற்காக கிழக்கு ஜெர்மனி 1961 பெர்லின் சுவரை எழுப்பி தடுத்து வந்துச்சு. அதோடு எல்லைப்புறங்களில் கரவல் கோபுரங்களை எழுப்பி இந்த கிழக்கு ஜெர்மனியிலிருந்து மேற்கு ஜெர்மனிக்குள் மக்கள் நுழைவதை தடுத்து வந்தது. இதையும் மீறி மேற்கு ஜெர்மனிக்குள் நுழைய முயன்ற 100க்கும் மேற்பட்ட மக்களை சுட்டு வீழ்த்தியது இந்த கிழக்கு ஜெர்மனி. இப்படி இந்த கிழக்கு ஜெர்மனியால் ஏற்படுத்தப்பட்ட இந்த பெர்லின் சுவர் 18 ஆண்டுகளாக பனிப்போரின் நினைவு சின்னமாக விளங்கி வந்துச்சு. 1970 மற்றும் 1980 காலகட்டங்களில் சோவியத் அரசாங்கம் மிகப்பெரிய வல்லமையோடு செயல்பட்டதால் இந்த கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனியான தொடர்பு துண்டிக்கப்பட்டு தான் வந்துச்சு. அதன் பிறகு 1985 சோவியத் ஐக்கியத்தின் அதிபராக மிக்கேல் கோர்பசேவ் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இந்த சோவியத் அரசாங்கம் மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை சந்திச்சு வந்துச்சு. இவ்வாறு சோவியத் ஐக்கியத்தின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக்கேல் கோர்பசேவ் அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடனான விண்வெளி திட்ட போட்டி மற்றும் இராணுவத்திற்கு ஒதுக்கப்பட்ட மிகப்பெரிய பொருளாதார செலவு காரணமாக இந்த சோவியத் அரசாங்கத்தின் பொருளாதாரம் மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சு வந்துச்சு. இந்த சோவியத் ரஷ்யாவின் அதிபராக மிக்கேல் கோர்பசேவ் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது தொழிலாளர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் ஆற்றல் பற்றாக்குறையின் காரணமாக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தார் மிக்கேல் கோர்பசேவ். அதன் பிறகு சோவியத் ஐக்கியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த உக்ரைனில் ஏற்படுத்தப்பட்ட அணுக்கசிவு பிரச்சனையும் இவருக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துச்சு.
இதனால் சோவியத் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகளோட பொருளாதாரமும் மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிச்சு. இதனால் இந்த சோவியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஐரோப்பிய நாடுகளில் சுதந்திர வேட்கையின் காரணமாக சோவியத் ஐக்கியத்தை எதிர்த்து ஜனநாயகத்தை நோக்கிய ஒரு பார்வை அங்கே திருப்பப்பட்டது. இப்படி இந்த சோவியத் அரசாங்கத்துக்கு எதிராக அலைகடல் போல மக்கள் எழுச்சி காரணமாக 1989 நவம்பர் 9 அன்று பெர்லின் சுவரின் இருபுறமும் கூடிய மக்கள் இந்த பெர்லின் சுவரை தகர்த்தெறிய ஆரம்பிச்சாங்க. இவ்வாறு அலைகடல் போன்ற மக்கள் எழுச்சியின் முன்பாக பெர்லின் சுவர் தகர்க்கப்பட்ட நாள் எது அப்படின்னா 1989 நவம்பர் 9. சரிங்களா? அதன் பிறகு 1990 அக்டோபர் 3 அன்று இந்த கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி ஒன்றாக இணைக்கப்பட்டது. இவ்வாறு இந்த மேற்கு ஜெர்மனி கிழக்கு ஜெர்மனி ஒன்றாக ஒன்றிணைவதற்கு மிகப்பெரிய பங்கு வகித்தவர் யார் என்றால் மேற்கு ஜெர்மனியின் வேந்தரான ஹெல்மட் கோல் என்பவர் தான். இந்த மேற்கு ஜெர்மனியின் வேந்தராக 1982 முதல் 1990 வரை பதவி வகித்த மேற்கு ஜெர்மனி வேந்தரான ஹெல்மட் கோல் என்பவர் தான் இந்த ஒருங்கிணைப்பிற்கு முக்கிய காரணம். சரிங்களா? இப்படி இந்த ஒருங்கிணைந்த ஜெர்மனியின் வேந்தராக பதவியேற்ற ஹெல்மட் கோல் பிரெஞ்சு குடியரசுத் தலைவரான மிட்டரண்டோடு இணைந்து மாஸ்ட்ரிக்ட் ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி ஐரோப்பிய ஒன்றியத்தை இணைத்து யூரோ நாணயத்தையும் உருவாக்கி மிகப்பெரிய சேவையாற்றினார் ஹெல்மட் கோல். பனிப்போரின் நினைவு சின்னமாக விளங்கிய இந்த பெர்லின் சுவர் தகர்க்கப்பட்டு ஒருங்கிணைந்த ஜெர்மனி உருவாகும் பொழுது இங்கிலாந்து அரசு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்தது. இங்கிலாந்தின் பிரதமரான மார்கரெட் தாட்சர் இந்த ஒருங்கிணைந்த ஜெர்மனி உருவாகக்கூடாது என்று கோரிக்கை விடுத்தார். இப்படி உருவான இந்த ஒருங்கிணைந்த ஜெர்மனி ஐரோப்பா கண்டத்துக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறும் என்று பிரான்ஸ் அரசாங்கம் எச்சரித்தது. இந்த சோவியத் ஐக்கியத்தில் ஏற்படுத்தப்பட்ட பிளவுதான் இந்த மேற்கு ஜெர்மனி கிழக்கு ஜெர்மனி ஒன்றிணைய காரணம். இந்த மேற்கு ஜெர்மனி கிழக்கு ஜெர்மனி ஒன்றிணைய காரணமான சோவியத்தில் ஏற்படுத்தப்பட்ட பிளவு பற்றி தான் அடுத்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்த காணொலியில இந்த சோவியத்தின் பிளவான டிஸ்இன்டகிரேஷன் ஆஃப் சோவியத் யூனியன் என்ற டாபிக் பற்றி அடுத்த காணொலியில் நம்ம விரிவாக பார்த்துருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.